சரணாலயம், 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 சரணாலயம்.
அலைந்திடும் உள்ளம் அமைதியில் காண்பது
இயேசுவின் திருவடி சரணாலயம்.
அலைந்திடும் உள்ளம் அமைதியில் காண்பது
இயேசுவின் திருவடி சரணாலயம்.
அன்பினில் வாழ்ந்து துன்புறும் போதும்
இயேசுவின் திருவடி சரணாலயம்.
அன்பினில் வாழ்ந்து துன்புறும் போதும்
இயேசுவின் திருவடி சரணாலயம்.
சரணாலயம், சரணாலயம், இயேசுவின் திருவடி சரணாலயம்.
தம்பி வாப்பா.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
நீ ரீகன் தானே? சர்ச்சுக்கெல்லாம் வர மாட்டேன், இப்போ திடீர்னு சர்ச்சுக்கெல்லாம் வந்துட்டுக்கிற, எப்படிடா? எப்படி உனக்குலாம் சேஞ்ச் ஆச்சு? சர்ச்சுக்கு கூட வர மாட்டேன் சொல்ல ஓடிடுவேன், வேலை பாருடான்னு சொல்லுவேன், புதுசா சர்ச்சுக்கு கூட வந்துன்னு இருக்கிற.
ஏசப்பா என்கிட்ட பேசினார்ண்ணா.
என்னது ஏசப்பா பேசினாரா உன்கிட்ட? தம்பி அப்படி என்னடா பேசுனார் ஏசப்பா?
அதுவா?
அப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு வரப்பா.
ஸ்கூல் போறியா? ஜெபம் பண்ணிப்போ வாப்பா. ஏசப்பா மகனும் போகையிலும் வருகையிலும் ஆசீர்வதிங்க. ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரம், என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தமுள்ள ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் சொல்லும்போதே. ஆமென். கேரியர் எடுத்துக்கினியாப்பா?
எத்தனைப்பா?
பத்திரமா போயிட்டு வாப்பா. பார்த்து பத்திரமா போயிட்டா, பஸ் எல்லாம் வரும்பா.
டாடா பாய்.
என்னடா ஜான்சன், ஸ்கூலுக்கு போகலையா?
டேய், இன்னைக்கு நான் லீவுடா. சார் ஹோம் ஒர்க் கொடுத்தாரா, நான் எழுதவே இல்லை. போன அடிப்பாரு.
அப்பா, நான் எப்படியோ ஹோம்ஒர்க் ஏத்தேன்டா.
வா, நீ நல்லா படிக்கிற புள்ளிங்க.
ஜான்சன் நக்கடா ஸ்கூலுக்கு வரல?
ஜான்சன் ஃபுல்லாக ஹோம்ஒர்க் கொடுத்தாங்களாடா, அதனால வரல. டேய், நேற்று சார் அங்கே ஹோம்ஒர்க் எழுதலன்னு தள்ளுறான், செம்ம அடிச்சுக்கலடா.
அதனால தான்டா நானும் ஹோம்ஒர்க் எழுதின்னு வந்தேன்.
எப்படியோ இந்த அண்ணா லிஃப்ட் கொடுத்ததுனால சீக்கிரமாக போயிட்டு இருக்கேன்டா ஸ்கூலுக்கு.
ஆமாடா, எப்படியோ சீக்கிரமாக வந்துட்டோம் ஸ்கூலுக்கு. வாடா, சீக்கிரமாக போகலாம்.
இந்த டீச்சர் வேலைக்கு எதுக்கு தான் வந்தோமோனுக்குதுடா. ஐயோ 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 சுவாமி, தலையே வலிக்குது. டா, இவங்கிட்ட ஏங்க முடியலடா சுவாமி. டேய், பேசாத இருங்கடா, கம்முன்னு இருங்கோ. டேய், உங்க பாதை என்னடா டேய்.
ரெபல் குறுக்கிறடா.
தூக்கலண்டா.
ராஜி, குர்குரே குடுறா.
போடா, எங்க அப்பா வாங்கி தந்துச்சு. இப்ப அஸ்கு புஸ்கு.
கொஞ்சம் குடுறா.
ஏ போடா, எங்க அப்பா வாங்கி தந்துச்சு.
வாடா வாடா, பிளான் சொல்றேன். சொல்றத கேளுடா. நான் போய் வாங்கின்னு வந்துடுறேன், கும்முறா. சொல்ற பேச்ச கேளுடா.
இது பாரு, நான் என்ன பண்றேன்னு.
ராஜி சார் கூட்டுன்னு பாருடா. ஆமா வாடா.
சீக்கிரமாடா சீக்கிரமாடா.
ஆமாடா, அவங்க வந்துருப்பாராடா.
ஏய் சீக்கிரமா சாப்பிட்றா டேய். டேய் வந்துட்டா, வாடா போலாம்.
சாரு கூப்பிடல ஒண்ணு கூப்பிட சும்மா சொல்லிட்டு வராங்க. ஆமா குறுக்கிற இல்ல, குறுக்கிற இல்ல, குறுக்கிறா குறுக்கிற கொஞ்சம் போட்டுறாங்க.
ஏய் ராஜி, என்ன அழுதுன்னுக்குற?
நீ குறிக்கிற சாப்பிட்டுக்கிறாங்கடா. பிரபு சாரு கூப்பிட்டேன்னு சொன்னாடா.
அம்மா சொல்ற நீ போடுற இல்லன்ட்டு.
ஏய் என் குறிக்கிற சாப்பிட்டு யாருடா? காக்கா தூக்கி மிச்சா எனக்கு கொடுக்கலையா? நான் காக்கா தூக்கி மிச்சான். என் குறிக்கிறேன் குறிக்கிறேன். டேய் என் குறிக்கிற சாப்பிட்டுக்கிறாங்கடா. டேய் என் குறிக்கிற
அவனுக்கு எதுவுமே தெரியலடி. போடா தப்பிச்சுனாப்பா. சந்து, எங்க அப்பா பாரு சாக்லேட் எல்லாம் வாங்கினாதுரா.
எனக்கு குத்தா என்னடா?
என்ன ரீகன் காணவே பண்ணுவாக்கா? காலையில் நம்ம கூட தான் இருந்தான், இப்போ இல்லை.
எங்க அப்பா சிக்கன் பேட்டில கறியெல்லாம் எடுத்துனதுடா.
டேய் ரீகனுங்களா பார்த்தாடா?
பார்க்கலண்ணா.
நாங்க பார்க்கலண்ணா.
டேய் ரீகன் அங்கே இருக்கிறாடா. டேய் எங்கடா போயிட்டு இருந்தா? உன்னை எங்கெங்கெல்லாம் தேடுண்டா, என்ன இங்கே வந்து சைலண்டாக உக்காந்துக்கிற?
நாளைக்கு எனக்கு பர்த்டேடா, அதனால நான் யார் யாரை இன்வைட் பண்ணலான்னு யோசிச்சுன்னுக்கிறேன்.
ஆமாவாடா?
நீயும் வந்துடுற அப்பா கூட்டுன்னு.
சரிடா.
சரிடா, பெல் அடிச்சிட்டாங்க, வாடா வீட்டுக்கு போகலாம்.
சரிடா,
சரி, மறக்காமல் வந்துடுற அப்பா கூட்டுன்னு.
கண்டிப்பாக வந்துடாட்டா. ஏய் சண்டே கிளாஸ்க்கு வாடா. சண்டே கிளாஸ்க்கு வந்தேன்னா டிசிப்ளின் கற்று தருவாங்கடா.
சரிடா, நீ கூப்பிட்றதுனால வரேன்டா. அப்பா
சொல்ப்பா.
அப்பா பர்த்டேக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இருப்பா, கேக்கெல்லாம் கட் பண்ணலாம்ப்பா.
சரிப்பா, எல்லாரையும் கூப்பிட்டுப்பா உன் ஃப்ரெண்ட்ஸை.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
சரி, மாமாவை பர்த்டேக்கு இன்வைட் பண்ணலாம்.
யாரா இவன் நேரம் காலத்தில் ஃபோன் பண்ணி கலெக்டர் கூட வராது எனக்கு phone.
Hello
Hello hello hello, சரியா கேட்கலடா.
நான் பேசுறது கேக்குதா? ஹலோ மாமா, நான் பேசுறது கேக்குதா? ஹலோ ஹலோ மாமா, எனக்கு பர்த்டே மாமா.
நேரம் கட்ட நேரம் இப்படி ஃபோன் வருது. சொல்லு மச்சான், பர்த்டேவா?
எனக்கு கேட்கல மாமா சுத்தமாக எதுவும்.
இந்த ஃபோன் வேறு ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது.
ஹலோ மாமா, எனக்கு பர்த்டே மாமா. சரி சித்தப்பா வந்து சித்தப்பா. சரி சரி வந்து அத்தி எல்லாரும் வாங்கோ. ஆ சரி சித்தப்பா வாங்கோ, எல்லாரும் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்துருவோம். ஆ அண்ணா அண்ணா வா வா வாங்கண்ணா. மாமா வந்துரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு. நிறைய பேரை இன்வைட் பண்ணிடுறேன், வாங்க எல்லாரும் குடும்பத்தோட வந்துருவோம். இன்னும் யாருமே வரல, ரொம்ப நேரம் ஆகுது. ரெண்டு பெஞ்சமினும் வரல, எதிர்பார்த்த மாதிரி யாரும் வரலையே.
ஹாய் ரேகன், ஹாப்பி பர்த்டே. கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
ஹாப்பி பர்த்டேடா, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுடா. பரவாயில்ல வாங்கடா போலாம். சரிடா, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்றா.
அதான் நான் தான் வந்துட்டுமே, கேக் கட் பண்ண வாடா.
பெஸ்ட் ஃப்ரெண்ட் வரணும்டா.
அப்போ நாங்கள் பெஸ்ட் இல்லப்பா.
ஏய் ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா.
சரி ஓகே.
என்ன இன்னும் பெஞ்சமின் வரல, ரொம்ப லேட் ஆகுது. உனக்காக எவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணுறது? உனக்காக கேக் கூட கட் பண்ணுறா. வாடா போலாங்க.
சாரிடா டேய், ப்ளீஸ் டா டேய், லேட் ஆயிடுச்சுடா டேய், சாரிடா சாரி டேய், சாரிடா டேய், ப்ளீஸ் டா டேய், லேட் ஆகி போச்சுடா.
நீ பேசாதடா.
சரி வாடாப்பா, சாரி சாரி சாரி, வாடா கேக் கட் பண்ணிடலாம் வாடா.
பா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துக்கிறாங்கப்பா. ஏ வாங்கடா வாங்கடா பெஞ்சமின் வாடா வாடா, எல்லாரும் வாங்க வாங்க. சித்தப்பா சித்தி வாங்கோ.
என்னடா கேக் இன்னும் கேன்ல பத்தேக்கல, நான் பத்தேக்கண்டா.
ஏய் நான் பத்தேக்கண்டா. ஏய் நான் பத்தேக்கண்டா. நான் பத்தேக்கண்டா. ஏய் எவனோ பத்தேக்கண்டா.
ஃபர்ஸ்ட் கிஃப்ட் புடி, ஏதோ என்னால முடிஞ்ச கிஃப்ட்.
நல்லபடியாக முடிஞ்சிச்சு. சொந்தக்கார யாருன்னா வரல, ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் வந்தாங்க. ஆமால, பெஞ்சமின் நம்மளுக்கு கிஃப்ட் கொடுத்துல, அத என்னதான் இருக்குதுன்னு பிரிச்சு பார்த்தணும். அதான் இருக்குதுன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கணும். பாடி கிஃப்டிங். பா, ஸ்மார்ட் வாட்ச். அப்பாடா ஸ்மார்ட் வாட்ச். அப்பாடா சூப்பராக இருக்குது ஸ்மார்ட் வாட்ச். வா ஸ்மார்ட் வாட்ச் பயங்கரமாக இருக்குது. எனக்கு என் ஃப்ரெண்டு பெஞ்சமின் வாங்கி கொடுத்தான். ஐயோ அப்பாடா ஸ்மார்ட் வாட்ச் எல்லாத்தையுமே சொல்லி ஆகணுமே. ஐயோ எல்லாம் சொல்லி ஆகணுமே. என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தான் பெஞ்சமினு. ஏ பயங்கரமாக இருக்குதே. என்ன பண்ணிட்டோம் இப்போ? யார் அப்பா அம்மா ஸ்மார்ட் வாட்ச் பாருங்க, எங்க இருக்கிறீங்க? வாங்க பின்னியா. அப்பா அம்மா, அப்பா அம்மா எங்க இருக்கிறீங்க? சீக்கிரமா வாங்கோ. இது எல்லாருக்குமே சொல்லி ஆகணுமே. அங்க ஒரு அண்ணா ஒன்று வந்துட்டு அந்த அண்ணாட்ட சொல்லணும். அண்ணா பார்த்தேன் வாட்ச வாட்ச அங்கிள் என் வாட்ச் பார்த்தீங்களா?
Super, very good. That is okay.
எப்படி இது பார்த்தீங்களா?
Super, very.
ஐயா என் வாட்ச் பார்த்தியா? வாட்ச் வாட்ச் இதோ வாட்ச். எப்படி இதை பாரு வாட்ச்.
லைட்டு கிடையாது.
எப்படி இதை வாட்ச பாரு, பையன் என்னமோ இதா தம்பி பார்த்தியா வாட்ச் வாட்ச்.
சூப்பராக இருக்குது. டைம் என்ன சொல்லு.
ஆண்டி என் வாட்ச் பார்த்தியா எப்படிதா?
ஏய், நீ ஏதோ எத்தனை போன என்ன தெரியாதா?
ஆண்டி என் வாட்ச் பாரு.
சூப்பராக இருக்குதான்ல.
ஐயா என் வாட்ச் பார்த்தியா? என் வாட்ச எப்படி இதை பாரு வாட்ச். தம்பிங்களா வாட்ச் பாருங்கடா. எப்படி இதை பாரு வாட்ச். டேய் தம்பி எப்படி இதை பாரு வாட்ச் பாருடா. உட்டக்குமா உட்ட எப்படி இருக்குமா அது மாதிரியா?
சூப்பரா இருக்குதுண்ணா.
வாட்சா என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தான் வாட்ச்.
வாரத்தில் ஒரே நாள் லீவு. அந்த லீவில் கூட சர்ச்சுக்கு போ சர்ச்சுக்கு போன்றாங்க. எவ்வளோ டயர்டாகிறேன், செம்ம தூக்கத்தில் ஏப்புறாங்க. என்ன வாழ்க்கடா. ஃப்ரெண்ட்ஸ் கூட இன்னும் வரலையே, எங்கே போயிட்டானுங்க அப்பயே? நல்லா சர்ச்சு உள்ள போயிட்டு இருக்காங்களா என்ன? ஃப்ரெண்ட்ஸு கூட ஒருத்தன் கூட தெரியல. இந்த ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாக்கா ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஆவுனா இந்த சர்ச்சை ஒன்று நடத்திடுறாங்க. என்ன தான் வரப்போதோ தெரில இவங்களுக்கு. ஆவுனா இந்த பாட்டுங்களை பாடினுக்குறாங்க. சர்ச்சு உள்ள ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா இருப்பாங்களா? ஒரு வேளை இருந்தாக்கா இந்த சண்டேவை ஃபண்டேவே மாற்றிடலாம். வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு ஜாலியாக விளாட்லாம். ஒருத்தன் கூட இல்லைடா.
பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று சொல்லி, பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக, படிப்புக்காக, திருமண வாழ்வுக்காக ஜெபிக்கிறதான பெற்றோருக்காக, பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுப்பா. விசேஷமாய் படிக்கிறதான பிள்ளைகளுக்கு விசேஷ ஞானத்தை நீ கூட்டி தரணுமா ஜெபிக்கிறோம். இனிமாய் தகப்பனே சுவாமி, பலவீனத்தோடு இருக்கிறவர்கள் அனைவரையும் இயேசுப்பா நீ பலப்படுத்த வேண்டுமா நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. அப்பா, கூடி வந்திருக்கிறதான அனைத்து வாலிப பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. சிறப்பாக எங்களுடைய திருச்சபையின் பெண்கள் ஐக்கியத்தை இன்னும் மேலும் நீ பலப்படுத்த வேண்டுமாய், உறுதிப்படுத்த வேண்டுமாய், நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் வேண்டிக்.
ரீகன்.
ஏய் ரீகன், இங்க என்னடா பண்ற?
டேய் எங்கடா போயின்னுக்கிறீங்க?
நாங்கெல்லாம் சர்ச்சுக்கு போயினுக்கிறோம், வா போலாம்.
என்ன சர்ச்சுக்கா? வாங்க கிச்சில் கறக்கிறதுக்கு போகலாம். சண்டேவே ஃபண்டேவே மாற்றிடலாம் வா.
என்ன சண்டே ஃபண்டே?
ஏய், அவன் ஸ்கூலுக்கு போட்டு நெக்ஸ்ட் அப்படியே கட் அடிச்சுட்டு ஸ்கூல்ல அப்படியே தேங்காய்களை எடுத்து மாங்காய்களை எடுத்து நெக்ஸ்ட் அப்படியே போவோம். எங்கன்னா அவனால கேட்க தேங்காய்.
டேய் இங்கே என்னடா பண்ணுறீங்க? வாங்கடா சர்ச்சுக்கு போகலாம், சண்டே கிளாஸ் இருக்குது இன்னைக்கு.
வேற வேலையே இல்லையாண்ணா உனக்கு? நீ அங்கே போய் அந்த மூலையை அப்படி திரும்பு, நான் உன் பின்னாலேயே வரேன்.
டேய் வாங்கடா போகலாம் சர்ச்சுக்கு.
போனா போனா பின்னாலேயே வரேன்.
போனா போனா பின்னாடியே வந்துடுறோம்.
டேய் வாங்கடா போகலாம்.
நோ போனா நான் வரேன்.
டேய் வாங்கடா. டேய்
நோ வரேன் போனா. வேலையா இல்லைண்ணா உனக்கு? போயிட்டு வேலையை பாருண்ணா. எப்போ பார்த்தாலும் அனிஷா அண்ணாத்துக்கு சர்ச்சுக்கு கூட்டினே இருக்கிறாரு. சர்ச்சுக்கு போய் என்ன பண்ண போறாங்க தெரியல.
ஏய், உன்னை ஒண்டி விட மாட்டேன்.
ஏய், என்னடா புது வாட்செல்லாம் கட்டிட்டு இருக்கிற?
என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தான்டா.
சூப்பராக இருக்குதுடா.
சரி வா போலாம். பாட்டி, என் ஃப்ரெண்டு வாட்ச் வாங்கி கொடுத்தான். கூப்பிட்டுட்டு இருந்தா நிற்காம போறீங்க. தாத்தா தாத்தா, என் ஃப்ரெண்டு வாட்ச் வாங்கி கொடுத்தான், நல்லா இருக்கா பாருங்க.
எப்படிதா?
அண்ணா அண்ணா நிறுத்துங்க, என் ஃப்ரெண்டு வாட்ச் வாங்கி கொடுத்தான் பாருங்க.
வா கோளாறு கூப்பிங்க வா.
ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தானா வாட்சு, நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? அங்கிள், என் ஃப்ரெண்டு வாட்ச் வாங்கி கொடுத்தான், நல்லா இருக்குதா பாருங்க. நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா?
அவமானம் வானா, யாருமே வேணாம். ஏய் தம்பி, பாத்தியா மாட்டியா? என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தான். எப்படி வாட்சா? வாட்ச் இல்லடா, என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தான் வாட்ச். எப்படி இது பிறந்த நாள்
நான் மாதிரி வாட்சி.
ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்த வாட்சை எல்லாருக்குமே சொல்லுவேன். தாத்தா தாத்தா, என் வாட்ச் நல்லா இருக்குதா? என் ஃப்ரெண்டு எனக்கு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணான்.
நல்லா இருக்குதுப்பா.
தாத்தா இருங்க தாத்தா, போயிட்டு வரேன். எல்லாருக்கும் சொல்லணும் தாத்தா. என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்த வாட்சை ஊரெல்லாம் சொல்லுவேன். எல்லாம் யார் தம்புறாங்க அவங்களுக்கெல்லாம் சொல்லுவேன். பாட்டிமா பாட்டிமா, என் ஃப்ரெண்டு பெஞ்ச்மேன் வாங்கி கொடுத்த வாட்சை பாருங்க, எப்படி இருக்குதோ, நல்லா இருக்குதா பாருங்க. என் பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தான்.
ஐயோ ஐயோ, எப்ப போறது சாமி?
ஹாய், ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்த வாட்சு நாளைக்கு ஸ்கூலுக்கு போய் எல்லார்கிட்ட சொல்லணும், ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட எல்லார்கிட்ட சொல்லணும். வாங்கி கொடுத்த வாட்சி. அம்மா லைட் ஆஃப் பண்ணுமா, தூக்கம் வரல.
ரீகன்,
யார் இது இந்த டைம்ல? அம்மா கூப்பிட்டீங்களாம்மா?
ரீகன்,
யார் இது கூப்பிடுறது? ஐயோ, யாரும் கூப்பிடுறாங்களே. ஐயோ,
ரீகன்,
யார் அது? யார் அது? யார் அது?
பயப்படாதே, நானே உன் தேவன்.
நீ எனக்காக என்ன செய்ய போகிறாய்?
கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன்.
என் நண்பனாக பெஞ்சமின் உன்னுடைய பிறந்த நாளுக்காக வாங்கி கொடுத்த வாட்சை நீ ஊரெல்லாம் போயிட்டு என் நண்பன் வாட்ச் வாங்கி கொடுத்தானே, என் நண்பன் வாட்ச் வாங்கி கொடுத்தானே என்று நீ சொன்னாயே. ஆனால் உனக்காக நான் மரித்ததை நீ யாருக்கு சொல்லவில்லையே. இந்த உலகத்தின் பாவத்துக்காக நான் சிலுவை சுமந்ததை, காயங்கள் பட்டதை, கண்ணீர் விட்டதை யாருக்கு சொல்லப் போகிறாய்? இந்த உலகம் பாவத்தை நோக்கி போகின்றதே, நீயும் பாவத்தை நோக்கி போனால் என்னை பற்றி யாரு சொல்லுவாங்க? என்னை பற்றி யாரு சொல்லுவாங்க? எனக்காக என்ன செய்ய போகிறாய் மகனே?
மன்னிச்சிடு ஏசப்பா, நான் பாவி ஆயிட்டு ஏசப்பா. என் ஃப்ரெண்டு வாட்ச் வாங்கி கொடுத்தான்னு உங்களை இந்த உலகத்தில் மறந்துட்டு ஏசப்பா, மறந்துட்டு என் ஃப்ரெண்டவே நினச்சிட்டு ஏசப்பா. இந்த வாட்சுக்காக உங்களை விட்டு கொடுத்து ஏசப்பா. இனிமே யாருக்காக உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன் ஏசப்பா. ஏசப்பா நீ மன்னிப்பு ஏசப்பா. இனிமே ஏசப்பாக்காக தான் நான் உயிர் வாழ்வேன். என் ஃப்ரெண்டு யாருமே எனக்கு தேவையில்லை. ஏசப்பா ஒண்டி போதும் எனக்கு.
தம்பி சூப்பரா தம்பி, இயேசு உன்னை ரொம்ப நேசிக்கிறாரு. ஷட், நானும் என்னை பற்றி பெருமையாக பேசிப்பேன்டா. நமக்காக உயிர் கொடுத்து இயேசுவை மறந்துட்டேன்டா. அவர் நமக்காக காயங்கள் பட்டார், கண்ணீர் சிந்தினார், அடிப்பட்டார், எல்லாமே அவர் நம்மளுக்காக தியாகமாக அவர் உயிரை பயண வைத்தார். ஆனால் நம்ம இயேசுவை மறந்துட்டு நம்மளோட பெருமைக்கோசம் வாழறோம்டா, நம்மளோட பணத்துக்காக ஆசைக்காக ஓடுறோம்டா. இயேசு நமக்காக எவ்வளோ செஞ்சிருக்காரு, உயிரை தியாகமாக கொடுத்துருக்காரு. ஆனால் நம்ம இயேசுவை பற்றி என்னைக்காச்சும் சொல்லியிருக்கோமா? நம்ம கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஒன்றுமே நம்மளுடைய வேலை இயேசுவை பற்றி சொல்கிறதாண்டா தம்பி.